ஐ நூடுல்ஸ்.
அவனை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். உனக்கு நான் சாப்பாட்டில் பங்கு தரேன் லில்லி, சீக்கிரமாக கண்டுபிடி. இந்த போட்டியில் நம்ம ஜெயிக்கிறோம்.
அவனை தேடி மொத ஆளா கண்டுபிடிச்சி எடுத்து போயிட்டான்.
வெட்டுக்கிளி கண்டுபிடிச்சதே.
டைம் வேற வேகமாக ஓடிட்டு இருக்கு. நானும் மாப்பிள்ளைன்னு கண்டே பிடிக்க முடியல, தேடிட்டு தான் இருக்கோம். கிச்சானை பற்றி சொல்ல வேண்டியதில்ல, அவன் டக்கு டக்கு டக்குன்னு போட்டு முழுங்கிடுவான். அதை நினைக்கும் போது கொஞ்சம் பயமா இருக்கு.
மீன் சூப்பரா இருக்கு. எல்லாம் வெட்டுக்கிளி தேடி இருக்கீங்களா?
வீவர்ஸ், இது ஒரு வித்தியாசமான போட்டிங்க. ஏற்கனவே கண்டுபிடி தின்னு முடின்னு ஒரு போட்டி பார்த்துருப்பீங்க. அதோட ரெண்டாவது எபிசோடு தாங்க இந்த போட்டி. வழக்கம் போல் மாமாவுக்கு வேலை வந்துட்டுங்க, அதனால் இந்த போட்டியில் அவர் கலந்துக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் நாங்கள் 3 பேர் தான் இருக்கிறோம். வெட்டுக்கிளி, கிச்சா, நானுங்க. இந்த போட்டியோட ரூல்ஸு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த மஞ்சள் பையில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற உணவுப் பொருள் இருக்குங்க. ஆனால் இதுக்குள்ளே பிரியாணி இருக்கலாம், இல்லை mutton பிரியாணி, chicken biryani எது வேணாலும் இருக்கலாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாது, கேமராமேனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கேமராமேனு பின்னாடி இருக்க அப்போ 6 ஏக்கர் பாமாயில் தோட்டத்தில் ஒரு 3 ஏக்கரில் கொண்டு போய் இதை ஒழிச்சு வச்சுருவாங்கங்க. நாங்கள் 10 நிமிஷத்தில் அதை தேடி எடுத்து சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்கணுங்க. அந்த 10 நிமிஷத்தில் நாங்கள் வரலன்னா அவங்க தான் அந்த போட்டியிலேருந்து வெளியேறிடுவாங்க. இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசும் காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் காத்துக்கிட்டு இருக்கு. வெட்டிக்கிளிக்கு மட்டும் சிறப்பு சலுகையாக ஒரு பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வந்து வெஜ்ஜி இருக்குங்க. ஆனால் அவர் அதை கரெக்டாக தேடி எடுத்துட்டாருன்னா அவர் லக்கு. ஒருவேளை நான்வெஜ் எதுவும் சாப்பிட்டு எடுத்துட்டாருன்னா அதை எடுத்துகிட்டு வந்து இவர் சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா அவர் வெஜ்ஜு சாப்பிடணும் கண்டிப்பாக, நாய் கடிச்சதுனால. இப்போ வந்து சப்போஸ் இவர் சிக்கனாக எடுத்துகிட்டு வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இவர் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது யாரோ ஒரு ஆள் வெஜ்ஜு எடுத்துகிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிடணுங்க அவர். இதில் ஒரு சின்ன சிக்கலும் இருக்குங்க. வெஜ்ஜு சாப்பாடு வந்து சப்போஸ் எனக்கோ கிச்சானுக்கோ கிடச்சிச்சின்னா நாங்கள் விருப்பப்பட்டு கொடுத்தாதான் வெட்டு கிளிக்குங்க. அப்படி இல்லைனாலும் இவர் வெயிட் பண்ணி இருந்து இந்த போட்டியிலேருந்து வெளியேறிடுவாருங்க. இது ஒரு ஆபத்தான போட்டிங்க. இந்த பாமாயில் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு, கட்டு விரியன், நட்டுவாக்காளி இதெல்லாம் நிறைய அடைஞ்சிருக்குங்க இதுக்குள்ளே. ஆனால் ரொம்ப வைக்கிறதும் எடுக்கிறதும் ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும். ரொம்ப டேஞ்சரான போட்டிங்க இது. வெட்டுக்கிளி, கிச்சான் தேடும்போது காலடியை பார்த்து தேடுங்க.
சொல்லுங்க
நிறையா நல்ல பாம்பு கிடக்குதுல, சரியா?
எங்களுக்கு தெரியும்.
பார்த்துக்குங்க. கேமராமேன் நீங்கள் வைக்கும் போதும் வைக்கிற இடத்த ஜாக்கிரதையாக பத்திரமா பார்த்து வைங்க. ஏன்னா பாம்பு எல்லா மரத்துலையும் இருக்குது. கேமராமேன் இந்த பையை வாங்கிக்குங்க. வைக்கும்போது போட்டு பொந்துக்குள்ளே வச்சு மண்ணு தள்ளி மூடிட்டு வந்துடாமல் பார்த்து வைங்க. வீவர்ஸ், கேமராமேனை வந்து அவர் முகத்தை காட்ட கொஞ்சம் வெக்கப்படுறாருங்க. கூடிய சீக்கிரம் அவர் இந்த வீடியோவுக்கு வருவாருங்க. கேமராமேன் இருந்தாங்க, வாங்கிட்டு போங்க. வீவர்ஸ், கேமராமேன் கொண்டு போய் 3 ஏக்கர் பாமாயில் தோட்டத்தில் ஒளிச்சு வச்சுட்டாருங்க. 10 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதுக்குள்ளே தேடி எடுத்துகிட்டு வந்து சாப்பிடணுங்க. டெய்லி ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க. ரெடி.
1 2 3 சொல்லலாமா?
ஆ
1 2 3.
3.
ஓ என்னையா தேடிட்டேனா இங்கே வந்துட்டியோ ஒரேதா?
இல்ல போன தடவை நீங்க தானே ஃபர்ஸ்ட் வந்திய போட்டி வச்சு இதை எடுத்துக்கிட்டு, அதனால உங்களை ஃபாலோ பண்ணி வந்தா சீக்கிரம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் வந்தேன்.
ஆ ஆ ஆ இது மாதிரி இப்போ தேடுனா யார் எடுத்துட்டு ஓடுறது, யார் இது பண்ணுறது, மற்ற பையெல்லாம் எப்படி தேடுறது?
ஆ
ஓ தனித்தனியாக தேடுங்கய்யா. வெட்டுக்கிளி, ஏ எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணுதியா.
சொல்லுங்க என்ன?
வா, நம்ம லில்லி இருக்குல்ல, அதை விட்டு தேட விடுமா?
ஆமா தேட விடலாம், தப்பு கிடையாது.
ஆ
அது போய் மரத்து அடியில போய் படுத்து குளிர்ச்சிக்கு பரவாயில்லையா?
வா லில்லி, லில்லி வா, கண்டுபிடி, எங்கன்னு கண்டுபிடி.
இல்லை இல்லை.
ஏ லில்லி, ஏய் புறா லில்லி, ஏ எங்க பைய இருக்குன்னு காமிச்சு கொடு. எடு போய் பாரு. புடி.
ஒரு 2-3 நிமிஷமா தேடிட்டு இருக்கான், ஒன்றும் கண்டே பிடிக்க முடியல. நல்லா அவ இடுப்பு வரைக்கும் வளர்ந்துருக்கான், அதை எங்கே வச்சிருக்காங்கன்னே தெரியல. தேடுறான், கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
உனக்கு நான் சாப்பாட்டுல பங்கு தரேன் லில்லி, சீக்கிரமா கண்டுபிடி, இந்த போட்டியில நம்ம ஜெயிக்கிறோம். வா இப்படி. ஏய் ஏய் போகுதுடா. நீங்க 3 பேரும் போறீங்க, நான் ஒன்னா போறோம்டா. இது யாருக்கு கண்டுபிடிச்சு கொடுப்போம்?
விவாஸ் கிச்சான மாப்பிள்ளை அந்த சைடு தேடிட்டு இருக்காப்ல, நான் அந்த சைடு தேடிட்டு இருக்கேன். ரொம்ப நேரமா தேடுறேன். இங்க பாருங்க, பாமாயில் எப்படி பழுத்துருக்கு பாருங்க.
வெட்டுக்கிளி எங்க இருக்க? எடுத்தியா இல்லையா? என்ன ரொம்ப இதா இருக்கு, ஐயோ.
இதெல்லாம் ஓகே தான், ஆனால் டைம் மட்டும் 10 நிமிஷம் தாங்க கம்மி.
வெட்டுக்கிளி கண்டுபிடிச்சிட்டேன். வெட்டுக்கிளி கண்டுபிடிச்சிட்டேன்.
வீவர்ஸ், நானும் ஒரு 5 நிமிஷமா தேடிட்டு இருக்கேங்க. என்னோட பையன் நான் கண்டுபிடிக்க முடியல. நம்ம கிச்சான் தேடி எடுத்துட்டு போயிட்டாங்க, சவுண்டும் கொடுத்துட்டான். ஆனா வெட்டுக்கிளி எடுத்திருந்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா வெட்டுக்கிளி பொறுமையா சாப்பிடுவாரு. அதுக்குள்ள நான் எடுத்துட்டு போய் சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் ஆளா வந்திருப்பேன். ஆனா கிச்சா எடுத்துட்டு போனதான் எனக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்குங்க. நான் சீக்கிரமா தேடணும், ஏன்னா நம்ம போறதுக்குள்ள கிச்சான் தின்றுவாங்க கண்டிப்பா வேகமா.
ஐ நூடுல்ஸ்.
வெட்டுக்கிளி என்ன எடுத்துட்டியோ? கிச்சா எடுத்துட்டு போயிட்டாயோ? நீ எடுத்திருந்தா கூட எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், பொறுமையா சாப்பிடுவல்ல. அதனால பாக்குறேன். ஆனா நம்ம ஆளு எடுத்துட்டான். அவன் நேரம் பிரிச்சிருப்பான் பார்சலே. எங்க
வீவர்ஸ், கிச்சா அவரை தேடி மொதல் ஆளாக கண்டுபிடிச்சி எடுத்து போயிட்டான். டைம் வேற வேகமாக ஓடிட்டு இருக்கு. நானும் மாப்பிள்ளைன்னு கண்டே பிடிக்க முடியல, தேடிட்டு தான் இருக்கோம். கிச்சானை பற்றி சொல்ல வேண்டியதில்ல, அவன் டக்கு டக்கு டக்குன்னு போட்டு முழுங்கிடுவான். அதை நினைக்கும் போது கொஞ்சம் பயமா இருக்கு. நானும் தேடுறான், மாப்பிள்ளை அங்கிட்டு தேடிட்டு இருக்காப்ல. அவர் எடுத்தாரான்னு தெரியல. ஓ மாப்பிள்ளை, எது எடுத்தீங்களா?
என்ன வெட்டிங்களே? என்ன எடுக்கலையா?
நானும் தேடிட்டே இருக்கேங்க, கிச்சான் போயிட்டான். கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிங்க.
உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா முன்னாடி 2 ஏக்கர்ல இருந்துச்சா, இப்போ 1 ஏக்கர் எக்ஸ்ட்ரா 3 ஏக்கர்ல வச்சுட்டாரு.
அம்மா
எங்கே இருக்குன்னே தெரியல வேற.
சரி பாருங்க, டைம் வேற ஓடிட்டு இருக்கு, வேகமா.
சரி தேடி தேடி நானும் தேடிட்டு இருக்கேன்.
ஆ
என்ன வெத்தலை தேடி இருக்கீங்களா?
அவனை பத்தி நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும் அவன் எப்படி சாப்பிடுவான்னு.
நானா பஸ் விட்டு நானா ஜெயிப்பேன்.
மாப்பிள்ளை, நான் கண்டுபிடிச்சிட்டேங்க.
என்னையா சொல்ற? மீனை கண்டுபிடிச்சிட்டியா?
இந்த பாருங்க, இருக்கு பாருங்க.
மீன் சூப்பரா இருக்கு.
நான் ரெண்டாவது எடுத்து என்ன பிரயோஜனம்? இதுல வந்து வெஜ் இருக்கணும். அந்த ஆண்டவன் தான் பார்ப்போம்.
வெட்டுக்கிளி சீக்கிரம் வா.
இப்போ நான் தான் இன்னைக்கு கொத்தா மாட்டிக்கிட்டேன் இருக்க. இன்னைக்கு பனிஷ்மெண்ட் எனக்கு தான் போல இருக்கியா? இரியா, உனக்கு முன்னாடி நான் உன்னோட வந்து சீக்கிரமா எடுத்து சீக்கிரம் சாப்பிட்றேன்.
ஆ?
கிச்சா, நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா.
ஆ? ஆ?
பாரு, கொஞ்சம் பொறுமையா சாப்பிட்டு நான் வந்துடுறேன்.
ஆ.
மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காப்ல, சரியா?
ம்.
மாப்பிள்ளை வரதுக்குள்ள நம்ம போட்டு போட்டு சாப்பிடணும்.
ம்.
ஆ
ஆ.
கேமராமேன் எங்கே தான் வச்சாருன்னே தெரியல வேற.
டக்குன்னு பிடிங்க.
இந்தா பிரிச்சுருவோம். என்ன இருக்குன்னு தெரியலடா. நான் வேற வெஜ்ஜு தான் சாப்பிடணும். ஒரு ஆர்வமா இருக்கேன். என்னடா இது?
வறுத்த மீன்.
ஐயோ ஐயோ கிச்சா, பிரியாணிடா. நான் கூட சாப்பிடக்கூடாது வேற. என்னடா அப்படி ஆகி போயிடுது நிலமை. இப்போ மாப்பிள்ளை வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணணுமா?
எனக்கு வெட்டிக்கிளி எடுத்ததை பற்றி கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் கிச்சா எடுத்தது தான் கொஞ்சம் கவலையாகவே இருக்குது. ஏன்னு கேளுங்க, அவன் நேரம் சாப்பிட்டே முடிச்சிருப்பாங்க. அவன் ரொம்ப ஸ்பீடாக வேறு சாப்பிடுவான்.
மாப்பிள்ள நான் வரட்டுக்குள்ளே முடிச்சிடுவேன்.
முடிச்சிருவியா? வேற வழியே இல்லை. மாப்பிள்ளை வந்து எனக்கு கொடுக்குற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும் கிச்சான். வீவர்ஸ், நான் வந்து ரொம்ப அல்லைக்கு நான் தேடி எடுத்து வந்து chicken பிரியாணியும் மீன் வறுவலும் இருந்து விற்று. சரி கிச்சான்ட்ட வாங்கி சாப்பிடணும்னு பார்த்தா அவனும் chicken noodles சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுவும் நமக்கு சாப்பிடக்கூடாது, ஏன்னா நாய் கடிச்சதுனால சாப்பிடக்கூடாது. மாப்பிள்ளை வந்து ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்காப்புல. எனக்குள்ள வெஜ்ஜு சாப்பாடு அவர்கிட்ட தான் இருக்கும் போல். அவர் வந்த அப்புறம் தான் நான் அவர்கிட்ட கொடுத்து மாற்றி சாப்பிடணும். ஒருவேளை மாப்பிள்ளை 10 நிமிஷத்தில் தேடி எடுத்துட்டு வரலன்னா கிச்சா மட்டும் தனியாக சாப்பிட்டு செவிச்சுட்டு போயிடுவான். அவன் ஒரு ஆளாக. நான் மாப்பிள்ளையும் சாப்பிடாமே போட்டியிலேருந்து வெளியேறிடுவோம்.
வீவர்ஸ், டைம் வேறு ஓடிக்கிட்டே இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நான் தேடி எடுக்கணுங்க. இல்லைன்னா நான் போட்டியிலேருந்து வெளியேறிடுவாங்க வேற.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, டைம் வேற கூட ஓடிட்டு இருக்கு. மாப்பிள தேட போனாருன்னா காணோம். மாப்பிள
தேடிட்டே இருக்கேன்.
சீக்கிரம் தேடினா இல்லையா? சீக்கிரம் வாங்க. கிச்சா வேற சாப்பிட்டுட்டு இருக்கான் வேகமா. சத்தத்தையே காணோம். உள்ள ரொம்ப தூரம் போயிட்டா போட மாட்டாங்க மாப்பிள. அவர் வார வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் வேற. கிச்சா வேற போடு போடுன்னு போட்டுட்டு இருக்காப்ல. மீனெல்லாம் வெளுத்து கட்டுறாப்ல. பயமா இருக்கு, அவன் செஞ்சு போயிடுவானு மண்ணு.
கண்டுபிடிச்சிட்டேன். கேமராமேன் இங்கே வாங்க.
மாப்பிள ஏற்கனவே 7 நிமிஷம் முடிய போகுது டயம். சீக்கிரம் வாங்க மாப்பிள, சீக்கிரம் வாங்க. 7 நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்கு.
மரத்துக்கு கீழே வச்சிருப்பாருன்னு பார்த்தா கொண்ட புல்லுக்குள்ள வச்சு மூடி இருக்காருங்க அவரு, இந்த கேமராமேன். வெட்டுக்கு சாப்பிடாதையா, டைம் முடிய போது அவரை.
வேகம் வாங்க. இங்க வந்து பாருங்க கிச்சா போக்க
என்னாச்சு?
மரண போக்கு போயிட்டு இருக்கான்.
ஏப்பா அந்த தடவை ரொம்ப சிரமமா வித்தியா எனக்கு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள.
ஆ
என்ன அவன் சாப்பிட்டே முடிக்க போறான்? ஏ நீ ஏன் உட்காந்துருக்க?
பயப்பு வந்து சிக்கன் பிரியாணிங்க, அதுவும் மீன் வந்துட்டு இதை எடுத்துக்கிட்டு எனக்கு அந்த வெஜ்ஜு தரீங்களா?
சரி சரி, ஆ அதெல்லாம் முடியாது. வீவர்ஸ், எனக்கு பார்த்தீங்கன்னா காளான் rice எனக்கு வந்துட்டுங்க. நம்ம வெட்டுக்கிளிக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணியும் ஃபிஷ் ஃப்ரையும் அவர்கிட்ட இருக்குங்க. நான் தேடிட்டு இருக்கும்போது நினச்சேன், வெஜ் rice நமக்கு வந்துச்சுன்னா கூட வெஜ் ஐட்டம் அதை நம்ம கொடுக்கக்கூடாது வெட்டுக்கிளிக்கு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் இங்கே பார்சலை பிரித்து பார்த்தா அந்த சிக்கன் பிரியாணியும் மீன் வறுவலையும் பார்த்தோன்னே எனக்கு நாக்கு எச்சி ஊற ஆரம்பிச்சிட்டுங்க. அதனால சரி போயிட்டு போகுதுன்னு நான் பெரிய மனசு பண்ணி என்னுடைய காளான் ரைஸை வந்து வெட்டுக்கிளிக்கு கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்த சிக்கன் பிரியாணியும் ஃபிஷ் ஃப்ரையும் நான் வாங்கிக்கிட்டேங்க. இது இதெல்லாம் இருக்குது பிரியாணி.
அம்மா அதெல்லாம் இருக்கு, ஃபுல்லாக இருக்குது, சாப்பிடுங்க.
ஆ ஆ ரொம்ப சாப்பிட்லாம்.
மீன் வறுத்த மீனெல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க தெம்பா. அம்மா
ஐயோ கிச்சா முடிக்க போகிறாங்க அங்க. அடாடா அருமையாக இருக்குங்க மீன். நல்லா தவால போட்டு வறுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கே அவ்வளோ எச்சு ஊறுது எனக்கு இப்போ.
நான் தாங்க போனா போகணும்னு கொடுத்துருக்கேன் இப்போ உங்களுக்கு.
அப்படியாயா?
அம்மா 4 வறுத்த மீன்.
ரொம்ப உண்மையிலே நன்றியா.
ஆ
ஆ பிரியாணி முட்டை வச்சுருக்காங்க. வெட்டுக்கிளி
பாருங்க, உங்களுக்கு தாங்க யோகம்.
லெக் பீஸுங்க, சூப்பரான லெக் பீஸு, அருமையாக வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியுது. இப்பயே வார்த்து அப்படியே எச்சு ஊற ஆரம்பிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்றலாம். அவன் வேற முடிக்க போகிறான் வேற.
ம்
வியூவர்ஸ், மான மழை வர்றது மாதிரி இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டிப்பாக மழையும் வரப்போகுது. நான் தான் கடைசியாக ஓடியாந்தாங்க. ஏன்னா என்னோட பார்சல் தேடி எடுக்க முடியல, பையன் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த கேமராமேனு என்னை பழி வாங்குறதுக்காண்டி கொண்டு தெரியாமல் ரொம்ப வச்சுட்டாருங்க அந்த தடவை. வெட்டுக்கிளி, எப்படி இருக்கு பிரியாணியா என்ன டேஸ்டா?
ம்
ஆ, சரியான மீனுங்க. அப்படியே தவால போட்டு அப்படியே சூப்பராக பொரிச்சிருக்காங்க. ஆஹா
என்ன
வெட்டுக்கிளி,
வாயில் வச்சு விடுதா?
உண்மையிலே இந்த டேஸ்ட் எப்படி சொல்கிறேன்னே தெரியலையா.
ம் ம்
உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்கியா. ம், இங்கே பாரு, அப்படியே வாழை வச்சு சதை மட்டும்தான் வருது.
நானே சாப்பிட முடியாதுன்னு காண்டில் உட்காந்துருக்கேன். பக்கத்தில் பக்கத்தில் காட்டுறேன் அண்ணா.
ஆ விபேஸ், மான மழை வர்றது மாதிரி இருக்குங்க. மழை வந்துரும் இருக்கு கண்டிப்பாக. நெல் காய வச்சுருக்கேங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. போட்டியை இவங்க ரெண்டு பேரும் கண்டினியூ பண்ணுவாங்க. நான் போய் அந்த நெல்லை மூடிட்டு வந்துருவாங்க. கிச்சான், மான மழை வர மாதிரி இருக்கா கிச்சான்.
ஆ ஆ
நான் போய் நெல் முட்டை மூடிடுறேன். ஓடி போய் இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடும் போல இருக்கு, எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
ஆ
நீங்கள் ரெண்டு பேரும் போட்டியை கண்டினியூ பண்ணுங்க. ஏன் சாப்பாடை நீ சேர்த்து சாப்பிட்றான்.
ஆ ஆ
போயிட்டு வரவா? ஆ
நீங்கள் போட்டு பொறுமையாக வாங்க.
சரி சரி, போங்க போங்க.
ஆ வீவர்ஸ், மான மழை வந்துட்டுங்க. நான் அந்த போட்டியிலேருந்து பாதியிலே வந்துட்டேங்க. ஆனால் அந்த சிக்கன் பிரியாணியும் முருவலா வறுத்த மீன் வறுவலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு உண்மையிலே அதை விட்டுட்டு வர மனசு இல்லை. ஏன்னா நெல் வேற முட்டு திறந்து போட்டதுனால நான் வந்து அதை மூடுறதுக்காண்டி வந்துட்டேங்க. ஆனால் உண்மையிலேயே அங்கே அந்த பிரியாணியில் தான் எனக்கு மைண்டே இருக்குங்க. அதை சாப்பிட்டே ஆகணுங்க நான். ஆனால் முடியலை என்னால். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டுக்கிளியும் கிச்சானும் நல்லா அனுபவிச்சு ருசித்து பொறுமையாக சாப்பிட்டுப்பாங்க. ஏன்னா போட்டியில் மாமாவும் வேற இல்லை, நானும் வேற இல்லையா. அவங்க பண்ணுறது தான் இன்றைக்கிங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சூப்பராக சாப்பிட்ருப்பாங்க. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த போட்டியில் கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், நம்ம கிச்சான் தான் சாப்பிட்ருப்போம். வெட்டிக்கிளி சாப்பிட்ருக்க மாட்டாருங்க. கிச்சான் பார்த்தீங்கன்னா நான் இருக்கும்போது பாதிக்கு மேலே சாப்பிட்டாருங்க. வெட்டிக்கிளி கொஞ்சமாக சாப்பிட்டாரு. ஆனால் ஸ்லோவாக தான் சாப்பிட்டுட்டு இருப்பாப்புல. அதனால கண்டிப்பாக நம்ம கிச்சான் ஜெயிச்சிருப்பாப்புல.
வியூவர்ஸ், போகிற போக்க பார்த்தா கிச்சா செஞ்சிட மாட்டான் இருக்கு. முக்காசு முடிச்சிடான். நான் தான் பாக்கி சாப்பிடாம இருக்கேன். மாப்பிள்ளை பாயிலே விட்டார் மழை வருதுன்னு சொல்லி நெல்லை காய வச்சுட்டு ஒரு நெல்லை மூடணும்ட்டு கிச்சா செஞ்சிருவான். நீங்கள் பனிஷ்மெண்ட் நான் தான் நினைக்கிறேன்.
மீன் சாப்பிட்டா நான் தான் ஜெயிச்சேன்.
ஆஹா, கிச்சா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான். இந்த மீன் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான், அவன் தான் போட்டியில் வின் பண்ணிட்டான் அர்த்தம். நானே தோல்விதான். மானமும் தூரிட்டு இருக்கு, இங்கே மேலெல்லாம் உழுவுது. வியூவர்ஸ், போட்டி ஏதோ ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு. இந்த போட்டியை செஞ்சு யாருன்னா நம்ம கிச்சான் தான். அவனுக்கு பரிசு வந்து மாமா நாளைக்கு கொடுப்பாப்ல. வியூவர்ஸ், மானம் மழை வந்துட்டு கிச்சான ஒரு வழியாக போட்டியில் செஞ்சுட்டான், வின் பண்ணிட்டான். மழை வந்துட்டு வானம் ஒரு பக்கம் மின்னுது, இடி இடிக்குது, பயங்கர மழை வர போகுது. இதுக்கு மேலே எங்களால் உட்காந்து சாப்பிட முடியாது, நாங்கள் கிளம்புறோம். வியூவர்ஸ், வீடியோ நல்லா எடுத்துட்டு இருந்தோம். திடீர்னு வானம் இருட்டிட்டு வந்து மழை வந்துட்டு அதனால பாதியிலே விட்டுட்டோம். வீடியோ கம்ப்ளீட் பண்ணணுங்கிறதுனால சில கிளிப்புகள் வந்து மறுநாள் எடுத்தோம்.
வெட்டிகளுக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா ஒட்ட காலை தூக்கி வச்சுட்டு நிக்கணும்.
என்ன கிச்சா, ஒத்த காலத்துக்கு வச்சு நிற்கணுமாடா? இப்போ வச்சு நிற்கணுமா? எத்தனை நாளைக்கு ஒன்று ரெண்டு ஒரு 100 ரெண்டுயா? சரி, ஃபர்ஸ்ட்லேருந்து வரவா?
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29.
என்ன என்ன வேணுமா நிற்க முடியலனால? நான் கிச்சா என்னடா நீ தானே ஆசைப்பட்ட 100 வரைக்கும் நான் நிற்கிறேங்க. என்ன
30, 34, 35, 36, 37, 38, 39, 30,
விவாஸ் இவனா தாட்டிலேயே நிற்கிறாங்க. சரி என்ன பாட்டி பாட்டி
40, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60.
சொல்லு சொல்லு என்ன என்ன என்ன? அவ்வளோதானா? 100 வந்துட்டியா? சரி 100 வந்துட்டியா? சரி விவாஸ் அவன் 100 எண்ணிட்டானா, பனிஷ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. கிச்சா 50னா 100ஆ? முதல்ல ஸ்கூலுக்கு போயிட்டு 1 2 3 கற்றுக்க சரியா? அப்புறம் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். சரி வா போ.